அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டி அண்ட் பர்ஃபெக்டான beef பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லா டைமை விட இந்த தடவை எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் வந்துருச்சு. இதில் நான் சில டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணேன். உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பிரியாணி செய்கிறீங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே நீங்கள் பிரியாணி செஞ்சு சரியாக டேஸ்ட்டில் சரியான மணத்தில் அல்லது சரியான பக்குவத்தில் வரலைனாலும் சரி, இதில் சொல்லியிருக்க டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் செய்கிறா இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இடையில நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இதுக்கு பிரியாணிக்கு நம்ம முக்கியமாக தேவைப்படுறது கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அந்த கரம் மசாலாவை எப்படி அரைக்கணும்னு சொல்கிறேன். இந்த கரம் மசாலா நீங்கள் அரைக்காமலும் இன்னொரு மசாலா யூஸ் பண்ணலாம், அதையும் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். கரம் மசாலாவை எப்படி அரைக்கலாம்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பட்டை பத்து கிராம், அதுக்கப்புறம் ஏலக்காய் அஞ்சு கிராம், கிராம்பு அஞ்சு கிராம், அதுக்கப்புறம் சோம்பு அஞ்சு கிராம். நம்மளுக்கு வந்து பட்டை வந்து அதிகமாக இருக்கணும். உங்களுக்கு அளவு எடுக்கிறதுக்கு மிஷின் எதுவும் இல்லை அப்படின்னா கடையிலே நீங்கள் பாக்கெட்டாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த பவுடர் அரைக்கும் போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். அந்த பிரியாணி வாசம் வீடு ஃபுல்லாமே அடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போவே இதை அரைக்கும் போது ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி அரைச்சிங்கன்னா பிரியாணியோட மனம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த வாசம் வந்து மாறிடும். இதில் நீங்கள் வேறு எதுவுமே கலக்க தேவையில்லை. இது மொத்தமாக நம்ம இப்போ சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதுக்கு தேவையான அளவு மட்டும் தான் போ போட போகிறோம். இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி இனி அடுத்தடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கரம் மசாலாவுக்கு பதிலாக ஆச்சி பிரியாணி மசாலா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டை எப்படி அரைக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டே நம்ம இஞ்சி பூண்டை அரைச்சி வைக்காமல் பிரியாணிக்கு மட்டும் அப்போ அன்னைக்கு இன்றைக்கி செய்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கே வந்து அரைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி நாள் நைட்டு கூட அரைச்சி வைக்கலாம். ரொம்ப நாள் முன்னாடி அரைச்சி வச்சதை யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். இஞ்சியை விட பூண்டு வந்து கம்மியாக இருக்கணும். பூண்டும் இஞ்சியும் சம அளவாக இருந்தாலும் அல்லது பூண்டு அதிகமாக போயிட்டாலுமே அந்த பூண்டு வாசனை அதிகமாக அடிச்சிடும், பிரியாணியோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால பூண்டை விட ஒரு கொஞ்சம் வந்து இஞ்சி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நூறு கிராம் பூண்டுக்கு முந்நூறு கிராம் இஞ்சி எடுத்துக்கோங்க. அளவுகளை சொல்லணும் அப்படின்னா ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு கரம் மசாலாவும் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து இவ்வளோ நாள் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா இந்த மாதிரி அரைச்சி ட்ரை பண்ணுங்கள். சின்ன வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சின்ன வெங்காயம் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நறுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் பிரியாணிக்கு. இந்த மாதிரி நல்ல ஸ்லைஸாக நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் நைஸாக அரைக்க முடியுமோ நறுக்க முடியுமோ அந்தளவுக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி சாப்பரில் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ தேவையானது எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாத்தோட அளவுகளுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து போட போட ஒவ்வொன்றா சொல்கிறேன். எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ கறி போட்டோம்னா பர்ஃபெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஆனால் முக்கால் கிலோ கறி தான் எனக்கு கிடைச்சனால நான் முக்கால் கிலோ கறி தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு பீஃபை வந்து நல்லா வேக வச்சுட்டு தான் நம்ம சேர்க்கணும். சிக்கன் மாதிரி நம்ம உடனே சேர்த்துற முடியாது, ஏன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். இதோட கவுச்சி ஸ்மெல் போகாமல் இருக்கணும் போகணும் அப்படின்னு சொன்னால் இதில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நான் இன்றைக்கி கடாயில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் இதிலே வந்து குக்கரில் செய்யலாம். குக்கரில் செய்கிறா இருந்தால் ரெண்டு விசில் விடுங்க. ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு விசில் மீடியம் ஃப்ளேம்லேயும் விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதில் ஒரு நூறு கிராம் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ஐம்பது கிராம் நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய்யும் பார்த்திங்கன்னா அதிகமாகிடக்கூடாது. அதே மாதிரி நெய் எண்ணெயும் பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் ஊற்றுனோம்னா நம்மளுக்கு பிரியாணியோட வாசம் மாறிடும். அதனால வாசம் இல்லாத ரீஃபைண்ட் ஆயிலே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் எடுக்கிறீங்க அப்படின்னா த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து நெய் எடுத்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் பெருசாக குழியாக இருக்கும் இல்லையா, அதுதான் டேபிள் ஸ்பூன். அதில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை மூணு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணுமே ஒரு அஞ்சு அஞ்சு பீஸு எடுத்துகிட்டு நல்லா பொரிஞ்சு நல்லா வாசம் வந்த பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை எடுத்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் இருக்கிற வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு ஸ்லைஸாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் வதங்கும். நல்லா வதங்க வதங்க தான் நம்மளுக்கு பிரியாணியோட டேஸ்ட் இருக்குது. முக்கியமாக ஒவ்வொரு பொருளையும் வதக்குறதுக்கு நம்ம ரொம்ப டைம் எடுத்துக்கிறணும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வதக்குறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். பிரியாணியோட வேலைகள் ரொம்ப கம்மி தான், ஆனால் அந்த வதக்குறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால கொஞ்சம் பார்த்து முன்னாடியே நீங்கள் வதக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வதக்க வதக்க நீங்கள் ஒவ்வொரு வேலையாக நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வந்து கொலைய வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கரம் மசாலா, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு டூ டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டூ டேபிள் ஸ்பூன், தயிர் ஒரு பத்து ரூபா பேக்கெட் இருக்கு இல்லையா அது, அதுக்கப்புறம் வெங்காயம் நம்ம அரைச்சி வச்சுருந்த சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இந்த எண்ணெய், நெய், அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்குமே நம்ம மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வந்து நல்லா வதக்கணும். ரொம்ப லேசாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம டக்கு டக்குன்னு பிரியாணி செஞ்சோம் அப்படின்னா அந்த பச்சை வாசனை அடிக்கும், பிரியாணியோட டேஸ்ட் வந்து சரியாக வராது. ஒரு கிலோ பிரியாணிக்கு ஒன்று டீஸ்பூன் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கரம் மசாலா கரெக்டாக இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்க அந்த கரம் மசாலாவில் பட்டை அதிகமாக சேர்த்துருக்கனால நம்மளுக்கு கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லா வந்து வந்துடும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த கலர் பொடியுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம ஒரு நாலு மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பின்னாடி தான் நான் இதை சேர்க்குறேன். இப்போ நீங்கள் இதெல்லாம் வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா அரிசியை கழுவுறது, அதுக்கப்புறம் அரிசியை வந்து ஊற வைக்கிற வேலையெல்லாம் பண்ணிடுங்க. நான் வந்து இது செய்யும் போது அதை காமிச்சா உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லிட்டு நான் அதை காமிக்கலை. இப்போ நான் எப்படி ஊற வைக்கிறேன், எப்படி அளக்கிறேன்றதை காமிக்கிறேன். ஒரு பவுலில் நான் ஃபுல்லாக ஒரு கிலோ அரிசியும் கொட்டி அளந்துட்டேன். இந்த பவுல் ஃபுல்லாமே இந்த அரிசி வருது. இந்த மாதிரி பவுலில் அளக்கலாம், இல்லை ஒவ்வொரு டம்ளராக கூட அளக்கலாம். இந்த மாதிரி பவுலில் அளந்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பவுல் இருக்கு இல்லையா, அந்த பவுல்லே ரெண்டு மடங்கு அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த பவுலில் ஃபஸ்ட்டு அரிசி கழுவுறதுக்கு முன்னாடி நான் அளந்து வச்சுட்டேன். இப்போ கறியில் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு அந்த கறியை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். கறி நல்லா வெந்துருச்சு. ஒரு முக்கால்வாசி வெந்த பின்னாடி நம்ம சேர்க்கணும். இப்போ இதில் லெமன் ஜூஸ் வந்து ஒரு பெரிய லெமனில் இருக்கிற ஜூஸை சேர்த்துருக்கேன்.
இப்போ இந்த கறி, இந்த மசாலா எல்லாமே ஒரு திக் கிரேவி மாதிரி இருக்கணும். இந்த கிரேவிலே நம்மளுக்கு தெரிஞ்சிரும் பிரியாணி எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஒரு பவுலில் அரிசி அளந்தோம் இல்லையா, அதே பவுலில் நான் கறி தண்ணி அளந்திருந்தேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அளந்திருக்கேன். நம்ம எதில் அரிசி அளந்தோமோ அதில் ரெண்டு மடங்கு அளவு தண்ணி சேர்க்கணும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அரிசி சேர்த்த பின்னாடி ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதனால் இப்போவே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா தள்ள தள்ளன்னு கொதிக்கும் போது அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேணாம். அதே மாதிரி தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்கும் போது நீங்கள் போட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு மேலே அரிசியை ஊற வைக்க வேணாம். இதெல்லாம் வதங்கும் போது நீங்கள் ஊற வச்சா கூட போதும், நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்மளால் மிக்ஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அரிசி வெந்த பின்னாடி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அரிசி உடஞ்சிரும். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்து மூடி வச்சுருங்க. இப்போ நீங்கள் செக் பண்ணும் போதே உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அப்போ வெந்து வரும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தூக்கலாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து மேலே தெரியும். அந்த கொதிச்சு இந்த மாதிரி அரிசி வந்து ஃபஸ்ட்டு தெரியாமல் தண்ணிக்குள்ளே இருந்துச்சு இல்லையா, இப்போ வந்து அரிசி எல்லாமே மேலே தெரியும். இந்த மாதிரி டைம்லேயே பார்த்தீங்கன்னா அரிசி சுத்தமாக வெந்திருக்காது நம்ம செக் பண்ணும் போது. ஆனால் தண்ணி ஃபுல்லாமே நல்லா கம்மியாக இருக்கும். நீங்கள் பயப்படவே வேணாம். இப்போ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடியில் வந்து தோசை பழைய தோசைக்கல்லை வச்சுட்டு மேலே ஏதாவது வெயிட்டையும் வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சுருங்க. இதுக்கு மேலே நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும், குழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி லேசாக த அரிசி மேலே தெரிஞ்சு ஏறும் போதே நீங்கள் வந்து சிம்மில் வச்சிடணும். இப்போ கரெக்டாக சீரக சம்பான்றதுனால ஒரு பத்து நிமிஷம்தான். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், செக் பண்ணி நல்லா வெந்துருச்சான்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா வெந்துருச்சு, தண்ணி ஃபுல்லாமே கம்மியாயிருச்சு. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்ல உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. இதில் இன்னொரு ஒரு பெரிய டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரிசி களையும் போது எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு தடவை களைஞ்சிருங்க. அப்போ அந்த அரிசி தண்ணியெல்லாம் எடுத்தோன்னே நம்மளுக்கு இன்னும் அந்த அந்த அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு நல்லா வரும். ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் தான் நம்ம இந்த மாதிரி பிரியாணி செய்வோம். செய்யும் போது கொஞ்சம் முன்னாடி செய்யுங்க. ஏன்னா அவசர அவசரமாக செய்யும் போது ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்து பிளான் பண்ணி செய்யுங்க. இந்த மாதிரி வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து முன்னாடியே உரித்து வைக்க பாருங்கள். இந்த பிரியாணியை சிக்கன் மட்டனில் கூட இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் சிக்கனை வந்து தனியாக வேக வைக்க தேவையில்லை. இப்போ beef வேக வச்ச மாதிரி டைரெக்டாக நம்ம வந்து மசாலா கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒன்று தான் வித்தியாசம். மற்றபடி ரொம்ப டேஸ்ட்டாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். பாஸ்மதி அரிசியிலையும் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். எனக்கு பர்சனலாக பாஸ்மதி அரிசியை விட சீரக சம்பா நல்ல வாசமாக டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சீரக சம்பா தான் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.